ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய மார்னிங் ரொட்டீன் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து லாஸ்ட் வீக் வந்து எடுத்தது. ரேஷனில் வாங்குகிற முழு கோதுமையை வச்சு ஒரு சூப்பரான ரெண்டு ரெசிபியும் நான் அதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியானது. வீட்டில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இதை சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறது முழு கோதுமையை வச்சு ஒரு ரெசிபியோட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். முழு கோதுமையில் நான் இன்றைக்கி வந்து தோசைக்கு தான் ஊற வச்சு அதை எப்படி வந்து பக்குவமாக ஆட்டி தோசை சுடலாங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். எந்த கிளாஸால் அரிசி எடுத்தோமோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நாலு கிளாஸ் வந்து இந்த முழு கோதுமையை வந்து நான் எடுத்துருக்கிறேன். இது ஆல்ரெடி நான் க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறது தான். இந்த தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உளுந்து வெந்தயம் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. நார்மலாக நம்ம கடையில் வாங்குறது இல்லை நம்ம ரேஷனில் அரைச்ச கோதுமை மாவில் தோசை சுடுறத விட இதைமாரி முழு கோதுமையை வந்து நீங்கள் ஊற வச்சு மாவு ஆட்டி நீங்கள் அதில் தோசை சுட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கோதுமை மாவில் தோசை சுடும் போது கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதனாலேயே வந்து பசங்களாம் விரும்பவே மாட்டாங்க. நீங்கள் அதுக்கு இந்த மாதிரி வந்து முழு கோதுமை ஊற வச்சு அரைச்சி சுட்டு பாருங்கள். அந்த குழ குழப்பம் வந்து இருக்காது. நம்மளுக்கு நார்மல் தோசை எப்படி சாப்பிடுவோமோ அதேமாரி தான் வந்து இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ சொன்ன அளவுகள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து தண்ணி தெளிவாக வர அளவுக்கு அலசிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி இது கரெக்டாக ஒரு எட்டு மணி நேரம் கிட்ட வந்து ஊற வைக்கணும். அப்போ தான் கோதுமை நல்லா வந்து மஞ்சு வரும். இது வந்து மொதல் நாள் நான் மதியமாக வந்து இதை ஊற வச்சது, நைட்டு தான் வந்து நான் மாவு அரைச்சேன். கோதுமை நல்லா ஊறி இருந்தால் தாங்க வந்து மாவு கொஞ்சம் சீக்கிரம் வந்து அரைப்படும். இல்லைன்னா என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். இது வந்து எங்கள் ஊர் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து செய்வாங்க. நான் எங்கள் வீட்டில் நான் இருக்கும் போதெல்லாம் இதை அடிக்கடி வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நார்மல் தோசையோ கோதுமை தோசையோட இந்த தோசை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த தோசைக்கு நல்லா கையால் அம்மியில் சட்னி அரைச்சி சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். நான் அதையும் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதை நம்ம ஊற வச்சதை டைரெக்டாக கிரைண்டரில் போட்டு நம்ம மாவு அரைக்கும் போது கரெக்டாக இதை ஒரு நாற்பது நிமிஷம் ஆகும். இது நல்லா வந்து மையறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பக்கத்துலேயே நின்று கொஞ்சம் தள்ளி தள்ளி விட்டாதாங்க அந்த கோதுமை கொஞ்சம் வந்து லைட்டாக உடைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நல்லா வந்து மைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதை மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சம் ஓட்டை விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கூட நீங்கள் கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கலாம். கம்மியாக ஊற வச்சுருந்தா மிக்சிலே வந்து நம்ம அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாக ஊற வச்சிருக்கனால கிரைண்டரில் போட்டிருக்கேன். நான் எப்போதுமே மிக்சியில் கொஞ்சம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிரைண்டரில் சேர்ப்பேன். அதை டக்குன்னு மறந்துடுச்சு, ஏதோ ஒரு ஞாபகத்தில் டைரெக்டாகவே கிரைண்டரில் போட்டுட்டேன். அதனால் அரைப்படுறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு. பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நல்லா மையவே அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப குறை குறைப்பால் அரைக்க தேவையில்ல. நம்ம வந்து தோசைக்கெலாம் மாவு எப்படி ஆட்டுவோமோ அது மாதிரி நீங்கள் வந்து நல்லா மைய அரைச்சி எடுத்து நீங்கள் உப்பு போட்டு கரைச்சி வச்சிக்க வேண்டியதான். இது எப்படி நம்ம இட்லிக்கு தோசைக்கெல்லாம் மாவு அரைச்சி அதை புளிக்க வச்சு அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம செய்வோமோ அதேமாரி தான். இதை அரைச்ச உடனே டைரெக்டாக வந்து ஊற்ற முடியாது. இது நம்ம புளிக்க வச்சுட்டு தான் அடுத்த நாள் தோசை ஊற்றணும். அரைக்கும் போது இதுக்கு தேவையான உப்பு அதிலே வந்து நான் சேர்த்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச அந்த நல்ல தண்ணியை வச்சு நம்ம அரைக்கும் போது தான் கொஞ்சம் சீக்கிரம் புளிச்சி வரும்.
இதில் இன்னொரு டிப்பு, நம்ம இட்லி அரிசிக்கு பதிலாக பச்சை அரிசியும் கொஞ்சமாக வந்து சாதம் தேங்காய் துருவெல்லாம் சேர்த்து நீங்கள் அரைச்சி நீங்கள் ஆப்பத்துக்கு அரைக்கிற மாரி அரைச்சி நீங்கள் அடுத்த நாள் ஆப்பமாக கூட வந்து சுட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு அரைச்சதுக்கப்புறம் அது ஒரு எட்டு மணி நேரமாக தான் நல்லா புளிக்கணும். இதை அடுத்த நாள் காலையில் எடுத்தது. அன்றைக்கி காலையில் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அதான் அந்த கோதுமை மாவு அரைச்ச இல்லைங்களா, அதில் தோசையும் பசங்களை வந்து இன்றைக்கி இந்த தோசை ரொம்ப பிடிக்குங்க, தோசை எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சமாக வந்து வெங்காயம் தக்காளி சட்னி வந்து பண்ணுறேன். சாப்பாடு கம்மியாக தான் வடிக்கிறேன். ஏன்னா வந்து பசங்க வந்து தோசையை சாப்பிட்டு அதே எடுத்துகிட்டு போகிறேன்ட்டாங்க. அவங்களுக்கு எனக்கு மட்டும்தான். அதனால் சாப்பாடு கம்மியாக வச்சுருக்கிறேன். சாம்பார் வாழைத்தண்டு போட்டு வச்சுருக்கிறேன். இந்த கோதுமை தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரோட வந்து சட்னி கார சட்னி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சட்னி கொஞ்சம் ரெடி பண்ணுறேன். தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை வேக வச்சு கொடுத்துட்டு போகிறோம், அவ்வளோதான். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல் தான். முதல் நாள் நைட்டு நான் பிளான் பண்ணதுனால கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்ததுனால எனக்கு காலையில் கொஞ்சம் வேலை ஈஸியாக இருந்தது. கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். காலையில் தெருவாசல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சமையல் வேலையை வந்து பார்த்தேன். மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சிருக்குது. இந்த தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைக்கிறதுக்கு நம்ம உளுந்தெல்லாம் சேர்க்கவே இல்லை. நம்ம தோசை நல்லா சூப்பராக வரும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு பொருள் வந்து சேர்க்கணும். அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சு வந்து ஆப்ப சோடா வந்து சேர்க்கணும். அப்போ தான் தோசை நல்லா சாஃப்டாக வந்து வரும். இந்த தோசை நம்ம கிறிஸ்பியாக சுட்டு சாப்பிட்றதோட நல்லா சாஃப்டாக சுட்டு சாப்பிடும்போது தாங்க வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதில் வந்து கொஞ்சமாக, அதாவது கொஞ்சம் ஒரு பிஞ்சு சேர்த்தாலே வந்து போதும். இது சேர்க்கணும் தான் வந்து கட்டாயம் கிடையாது, சேர்த்தா நல்லாயிருக்கும். இது வேணான்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் சேர்த்து தான் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு தோசை ஊற்றினேன். டெய்லி சாப்பாடே கட்டி கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து ரொம்ப போர் அடிக்குதுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது டிஃபன் வந்து செஞ்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி இந்த தோசைங்கிறனால பசங்க ரெண்டு பேருமே நான் தோசை தான் எடுத்துகிட்டு போவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சாப்பிட்றதுக்கு சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. எடுத்துகிட்டு போகிறதுக்கு கார சட்னி வேணும்னு சொன்னதுனால அவங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக அரைச்சிருக்கிறேன். எனக்கு வந்து கையால் அரைச்சி சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தது. அதனால் எனக்கு சேர்த்து சட்னி அரைக்கலை. பசங்களெல்லாம் ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா தான் எனக்கு மட்டும் கொஞ்சமாக வெங்காய சட்னி வந்து கையால் அரைச்சி சாப்பிட்டுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்து அவங்கள லஞ்செல்லாம் பேக் பண்ணி அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா பசங்களுக்கு நானும் ரெடி ஆகிட்டு பசங்களுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டு பசங்களுமே ரெடி பண்ணிவிட்டு ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வரணும். இந்த கோதுமை தோசை கொஞ்சம் மொத்தமாக சாஃப்டாக சுட்டாதாங்க வந்து நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு சுடுறதோட.
தம்பி ஸ்நாக்ஸு கேரட் வச்சுருக்கிறேன், காஞ்ச திராட்சை வச்சுருக்கிறேன், அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துடு. குட் பை ஆட்டம் மீதி எடுத்துகிட்டு வரக்கூடாது, சரியா? குட் பை ஆட்டம் நீ சாப்பிட்டுட்டு வந்துடணும், ஓகேவாடி? சொல்லுங்க. நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை. போய் சாமி கும்பிடு போ.
அம்மா என் அக்காக்கு
ஆ நோட் எடுக்கிறதுக்கு பதில் ஏர்பாட்ஸ் எடுத்துட்டு பேக்கில் வைக்க போகிறோம்மா.
நல்லா வெற்றி.
ஆ தெரியாது அம்மா, இது நான் எங்க வைக்கலாம்னு சொல்லட்டுமா?
ஆ எங்கே வைக்கணும் அதை? அங்கெல்லாம் வைக்காத, அங்கெல்லாம் வைக்காத.
அங்க இல்ல,
ஆஹா வேணாம் வேணாம், அங்கே வைக்காத.
வெற்றி
நீ அங்கே சிலிண்டர் மேலே கொண்டு போய் நான் வேற எங்கேயா மாட்டி விடுறது. போ, அங்கே ரூமில் இருக்கு.
இங்க இங்க இல்ல, ஒரு வாட்டி இங்க இங்க நான் தானே இருப்பேன்.
ஐயோ போ,
ஓகே
டைம் ஆச்சு பாரு, எட்டு இருபத்தஞ்சு. அம்மா வா.
அது மெதுவாக
இல்லை வா, டைம் ஆச்சு.
ஃபோனில் பாரு, டைம் இருக்கு. நான் எத்தனை
சரி பவுட்ரு அடி, பவுட்ரு அடிக்காமல் இருக்கு பாரு.
அம்மா, இது என்னதுன்னு தெரியுமா?
என்ன வடிக்கிற மாதிரி இருக்கு அம்மு. போ. என்னது அது?
லேப்டாப் வைக்கிற
சார்ஜர் எடு, லேப்டாப் சார்ஜர் எட எட.
என்னடா நீ ப்ரமோஷன் பண்ணுறியா?
ஏய் சார்ஜர் கொண்டு போய் லேப்டாப் பக்கத்தில் வை, சுருட்டி வை.
ஆ எனக்கு ஓ, நான் தான்.
எடுத்தல்ல, எடுத்தனா எடுத்த இடத்துல வைக்கணும். அப்புறம் யார் எடுத்தது அதை?
அப்பா.
அப்பாவை எடுத்தார் நேத்தி, இங்கே கொண்டு வந்து வச்சாரா?
ஆமா.
சரி பரவாயில்ல விடு. அப்பா தானே எடுத்தாங்க, அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டியா?
ஆ நீங்களே எனக்கு.
கொண்டாங்க வை, நான் சுருட்டி வச்சுக்கிறேன் ரூமில் வை. நான்
ஒரு எட்டு இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து வீட்டிலேருந்து வந்து கிளம்பிடுவேங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாதனா விட்டுட்டு அதுக்கப்புறமா வெற்றி குட்டியை தான் ரெண்டாவதாக வந்து கொண்டு போய் விடுவேன். வெற்றி ஸ்கூல் பக்கத்துலேயே ஸ்கூ கோயில் இருக்கனால அங்கே போகிறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு நானும் கோயிலுக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு எனக்கு ஒரு ஒம்பது மணி போல் ஆகிடும். நல்லா மாடி படிக்கட்டு ஏறும்போது இந்த படிக்கட்டு அந்த மூலையிலலாம் வந்து பாருங்கள், அந்த நம்ம பெருக்கி தள்ளும் போது அந்த டஸ்ட் எல்லாமே அந்த அதில் போய் இடுக்கில் போய் வந்து மாட்டிக்குது. தொடப்பத்தால் பெருக்கும் போது வரவே மாட்டேங்குது. ஒயிட் கலர் அடித்ததுக்கு அதுக்கும் பார்க்கவே ரொம்ப அசிங்கமாகவே இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒன்று டு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி அதுமாரி தான் வந்து படிக்கட்டுலாம் பெருக்கி தள்ளிட்டு இருந்தேன். இப்போல்லாம் ரெகுலராக வந்து பெருக்கி தள்ளினா தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒயிட் கலராக இருக்கிறனால குப்பை அப்படியே நல்லா தெரியுது, பார்க்கவே அசிங்கமாக இருக்குது. இதனாலே டெய்லியும் பெருக்கிற மாதிரி இருக்குதுங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வீட்டுக்கு வந்ததும் முதல் வேலையை வந்து பார்த்திங்கன்னா வீடு உள்ளெல்லாம் கொஞ்சம் கண்ணாபின்னான்னு இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பெருக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சாப்பிடுவேன். இன்றைக்கி ரெண்டு ரூமில் இருக்கிற பெட்டையும் வந்து சாதனாவே கொஞ்சம் அடுக்கி கொடுத்துட்டா எனக்கு அந்த வேலை இன்றைக்கி கொஞ்சம் இல்லை. சோஃபா மட்டும் கொஞ்சம் கவர் போட்டு விட்டுட்டு வீடு வாசலை பெருக்கி தள்ளிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து டிவி பார்த்துக்கிட்டே வந்து எடிட் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது. யூடியூப் ஒர்க் வந்து பார்ப்பேன்.
பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு ஒரு அரை மணி நேரம் இந்த சின்ன சின்ன இந்த க்ளீனிங் வேலை செய்கிறதுக்கு எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதை முடிச்சுட்டு துணியெல்லாம் வந்து போட்டு மிஷினில் போட்டு விட்டுருந்தேன்னா சாப்பிட்டதுக்கப்புறமா தான் போய் காய வைப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கையால் சட்னி அரைச்சி சாப்பிடணுன்னு இருந்ததுனால இந்த வெங்காயம் பூண்டு தக்காளி வச்சு அம்மியில் வந்து சட்னி அரைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிவிட்டு அதை கையிடவே அதையும் துணியை மேலே எடுத்துகிட்டு வந்துட்டு அரைச்சிட்டு அப்படியே காய வச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அப்பப்போ எனக்கு பிடிச்ச மாரி ஏதாவது சாப்பிடணுன்னு தோணுச்சுன்னா வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி எனக்கு மட்டும் தான் சும்மா கம்மியாக வந்து அம்மியில் சட்னி அரைச்சிக்கிட்டேன். இது கரெக்டாக எனக்கு மேலே வந்து அரைச்சிட்டு போவேன். அது ஒரு இருபது நிமிஷம் கிட்டே வந்து ஆயிடுச்சு. செம்ம பசி வேறு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எந்த வேலையாக இருந்தாலும் வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் இப்போ தோசை ஊற்றிக்கிட்டேன். இந்த சட்னிக்கு வந்து ஒரு நான் இன்றைக்கி நாலு தோசை வந்து சாப்பிட்டேன். இந்த சட்னி ரெசிபி கூட நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். சரி, நம்ம ஜோதி சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு அல்சர் இருக்கிறதுல காரமெல்லாம் எதுவும் வந்து சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சட்னி கொஞ்சம் காரம் கம்மியாக தான் வந்து அரைச்சிருந்தேன். சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்து தான் வந்து சாப்பிட்டேன். அதனால் காரம் வந்து தெரியல. சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து வீடியோ எடிட் பண்ணுற வேலை இருந்தது. அதை நான் வந்து என்னோடய டிவியில் வந்து எனக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு அதை கேட்டுகிட்டே தான் வந்து நான் எடிட் பண்ணிட்டு இருந்தேன்.
வாய்ஸ்
கொடுக்குறது அப்புறம் தனியாக ரூமில் போய் வந்து கொடுத்துருவேன்.
இந்த
பெரம்பு ஊஞ்சல் பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த ரேட் எவ்வளோ, எப்போ வாங்கினீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாதனா பிறந்ததுக்கப்புறம் வந்து வாங்கினது. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கிட்ட ஆகுது. அப்போ வாங்கும்போது ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து மூவாயிரூவாக்குள்ளே வருது இதோட ரேட்டு. யூடியூப் ஒர்க் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதாவது எடிட்டிங் வேலை மட்டும் தான் வந்து பண்ணினேன். வாய்ஸ் கொடுக்குறது பொறுமையாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்னும் கொஞ்சம் ஒரு வேலை பேலன்ஸ் இருந்தது.
அதாவது
இந்த முழு கோதுமையை வந்து வறுத்துட்டு நான் வந்து பொடி பண்ணி வச்சுப்பேங்க. கஞ்சி வச்சு குடிக்கிறதுக்கு எனக்கு இந்த கஞ்சி ரொம்ப பிடிக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பப்போ ஏதாவது சாப்பிட்றது செஞ்சு சாப்பாடு சாப்பிடணும் போல் இல்லை, ஏதாவது பசிக்கிற மாதிரி இருந்ததுன்னா டக்குன்னு இந்த கஞ்சி வச்சு குடிச்சுப்பேன். இந்த கஞ்சி அப்புறம் வந்து முழு உளுந்து வாங்கிட்டு வந்து அதுவும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருப்பேன். உளுந்து கஞ்சி இதெல்லாம் வந்து வச்சு குடிப்பேன். ஸோ அந்த உடச்ச கோதுமை மாவுல காலி ஆகிடுச்சு. சரி அதையும் வறுத்து பொடி பண்ணி வச்சிடலாமே அப்படின்ட்டு அந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் இப்போ வந்து காஃபி குடிக்கிறது கிடையாது. இந்த நீராகாரம் அந்த மோர் அது மாதிரி குடிச்சிட்டு இருக்கிறனால அந்த பதினோரு மணி ஆனாலே வந்து அந்த டீ காஃபி குடிக்கிற ஞாபகம் வந்துடுது. சும்மா கொஞ்சமாக காஃபி தூள்லாம் கம்மியாக போட்டு சூடு ரொம்ப இல்லாமல் திடமான சூடில் தான் இப்போ வந்து காஃபி குடிச்சிட்ருக்கேன். இப்போ சுகர் உள்ளவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் அந்த குருணை விற்கும் இல்லைங்களா, கோதுமை குருணை, அதை வாங்கி கஞ்சி வச்சு குடிப்பாங்க. அதை விட வந்து பார்த்திங்கன்னா இது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அதிக காசு கொடுத்து நம்ம கடையில் அந்த குருணை வாங்குறது இல்லை, கோதுமை வாங்கி கடையில் இல்லை கோதுமை மாவை கடையில் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறதை விட நம்ம ரேஷனில் ஃப்ரீயாக கொடுக்குற கோதுமையை வாங்கி இதேமாரி சூப்பராக ஹெல்த்தியான ரெசிபி வீட்டிலேயே வந்து செய்யலாங்க.
சமையலில் மணி சேவிங் பண்ணுறதுக்கு இந்த சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன். இந்த கோதுமையை வறுத்துட்டு நம்ம உப்பு போட்டு கஞ்சி வைக்கலாம். இல்லை வெல்லம் தேங்காய்லாம் போட்டு நம்ம பாயசம் மாரி வந்து வச்சு குடிக்கலாம். இல்லை களி கூட செஞ்சு சாப்பிடுவாங்க. நான் ட்ரை பண்ணதில்லை, வேணா நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். அதை வறுத்துக்கிட்டே அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை கொட்டி வைக்க வேண்டிய பாக்ஸ் வந்து கழுவி வச்சுருந்தேன். சரி அதையும் வெயில் வச்சிடலான்ட்டு வெயிலில் வச்சு விட்டுட்டு அதை சரி ஆறுற வரைக்கும் சும்மா தானே இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நெயில் பாலிஷு வந்து வச்சுக்கணும்னு டக்குன்னு தோணுச்சு. அதை எடுத்து அந்த வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு நெயில் பாலிஷ் வச்சுக்கிறதுனா அவ்வளோ ரொம்ப பிடிக்குங்க. நான் கல்யாணத்துக்கு முடியல நிறைய வந்து வாங்குவேன். இப்போல்லாம் ஆனால் வந்து கம்மியாயிடுச்சு. அதை அப்படியே இப்போ எங்கள் சாதனா வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். அவள் இப்போ வந்து இந்த நெயில் பாலிஷ் வச்சுக்கிறது ரொம்ப விரும்புகிறா. கலர் கலராக வேணும்னு சொல்லி இப்போ கேட்டுக்கிட்டே இருக்கிறான்னு நிறைய வாங்கணும்னு சொல்கிறா. அப்புறம் நான் ரெண்டு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் போட்டிருக்கிற வளையல் பற்றியும் அப்புறம் அந்த பிரேஸ்லெட் பற்றியும் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த வளையல் வந்து பார்த்திங்கன்னா ஜெயச்சந்திரனில் வாங்கினது. நாலு வளையல் வந்து இருக்கும் அந்த பேக்கில். நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாவை நூற்றி முப்பது ரூபா எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் அங்கே வாங்கினா மட்டும் வந்து அந்த கலர் வந்து அந்த கோல்டு கலர் வந்து ரொம்ப போகாமல் வந்து இருக்குதுங்க. ரொம்ப நாளைக்கு வந்து வருது. இந்த நாலு வளையலுமே நான் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் வச்சுருந்து யூஸ் பண்ணுவேன். ஒன்று ஒன்றா தான் வந்து போட்டு யூஸ் பண்ணுவேன்.
இப்போ போட்டேன்னா.
அது கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதம் வரைக்குமே அப்படியே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் வேறு வளையல் வந்து மாற்றிடுவேன், கொஞ்சம் வெளுத்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. அது ட்ரெஸ்லலாம் வந்து மாட்டுமான்னு கேட்டிருந்தாங்க. ட்ரெஸ்லலாம் இது வரைக்கும் மாட்டலை. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் இந்த பிரேஸ்லெட் பற்றி கேட்டிருந்தாங்க. இது வந்து கோல்டா எவ்வளோ கிராம் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. எப்போ வாங்கினீங்கன்னு சொல்லியும் கேட்டிருந்தாங்க. இது வந்து கோல்டு தான். இது வந்து ஆறு கிராம். இது இது வந்து நான் வாங்கலை. என்னுடைய வளைகாப்புக்கு அம்மா வீட்டிலேருந்து சீர் பண்ணுவாங்க இல்லைங்களா, அப்போ வந்து அவங்க போட்டது எனக்கு வளைகாப்புக்கு போட்ட பிரேஸ்லெட் இது. இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்க இப்போ ரெகுலராக கையிலே போட்டிருக்கனால ரொம்ப பழசு மாதிரி வந்து தெரியுது. பாலிஷ்லாம் போன மாதிரி இருக்குது. இது ஒரு வாட்டி க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் வந்து முடியல. ரெகுலராக கையிலே போட்டிருக்கறனால அந்த இடையில இருக்கிற அந்த டிசைன் வந்து ஒரு ரெண்டு இடத்துல வந்து பொக்க விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. உள்ளே வந்து அந்த ஒரு டிசைன் புட்டு கீழே விழுந்துச்சு. அது எங்கே விழுந்தது எப்போ விழுந்ததுன்னே வந்து தெரியல. இன்னொன்று வந்து அது மாதிரி பொக்க விழுற மாதிரி இருக்குது அந்த இடத்துல. இருந்தாலும் அதை நான் கழட்டி வைக்க மனசு வரல. அப்படியே தான் கையிலே தான் வந்து போட்டிருக்கிறேன். எனக்கு பிரேஸ்லெட்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் எனக்கு வளையாப்புக்கு இதுதான் வேணும்னு சொல்லி நான் வாங்கினது. கையிலே போட்டிருக்கனால வந்து ரொம்ப அந்த பாலிஷ் போய் பழசு மாதிரி தெரியுறதுங்கிறனால இது கோல்டான்னு வந்து கேட்டிருக்காங்களா என்னென்னு எனக்கு தெரியல. கோல்டு தான் இது. அவங்க கேட்டதுக்காக நான் சொல்லியிருக்கேன் அந்த வீடியோலேயும். காஃபி குடிச்சிட்டு அப்புறம் நெயில் பாலிஷ் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா இது அதுக்குள்ளே இது நல்லா ஆறி இருந்தது. அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கிட்டேன். இது நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்பப்போ தேவைப்படும் போது வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுப்பேங்க. இதை ஒரு நாலு தடவை எனக்கு வந்து கஞ்சி வச்சா வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் நம்ம இந்த மாவு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு அஞ்சு கிளாஸ் தண்ணி தேவைப்படும். நல்லா கரைச்சிட்டு குக்கரில் நீங்கள் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டாலே கஞ்சி நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுத்துக்கணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் என்னுடைய சமையல் வேலை, அதுக்கப்புறம் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற இந்த ரெண்டு ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் வந்து நம்ம பார்க்கலாம்.